சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு iyyappar பற்றி. சபரிமலையில பரசுராமரால நிறுவப்பட்டதா சொல்லப்படக்கூடிய ஐயப்பரோட சிலை 1950ஆம் ஆண்டுல நடைபெற்ற தீ விபத்துல சேதம் அடைஞ்சது. அதை தொடர்ந்து சிலையை யார் செய்யணும்னு தேவ பிரசன்ன குடவோலை முறைப்படி ஐயப்பனோட சன்னதிக்கு முன்னாடி சீட்டு போட்டு பார்க்கப்பட்டது. அதுல மதுரை நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை மற்றும் பி.டி. ராஜன் இவங்களோட பேர் தான் வந்தது. அவங்க ரெண்டு பேருமே அதை ஏத்துக்கிட்டு கும்பகோணம் கிட்டக்க இருக்கிற சுவாமி மலையில இருந்த தேசிய விருது பெற்ற சிற்ப கலைஞர் ராமசாமி ஸ்தபதியை கொண்டு புதிய சிலையை உருவாக்க செஞ்சு சபரிமலைக்கும் கொடுத்தாங்க. தற்போது அந்த சிலை தான் வழிபாட்டுக்குரியதா இருந்துட்டு வருது. சபரிமலை ஐயப்பன் கோவில்ல இரவு வேளையில நடையடைப்புக்கு முன்னாடி ஹரிவராசனம்ன்ற பாடல் தான் இசைக்கப்பட்டுட்டு வருது. சபரிமலையில இறைவன் ஐயப்பன் உறங்க செல்றதுக்கு முன்னாடி இசைக்கப்பட்டிருந்த தாலாட்டு பாடல் ஸ்ரீ கம்பங்குடி குளத்தூர் ஸ்ரீனிவாச ஐயர் இவர் இயற்றி இசையமைத்து பாடியதுதான். ஐயப்பன் சந்நிதியில சுவாமி அத்தாள பூஜைக்கு அப்புறமா இந்த தாலாட்டு பாடலை இசைக்க கோவில் தந்திரி மற்றும் மேல்சாந்தி இவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து கோயில் நடையில பாடகர் கே.ஜே. யேசுதாஸ் பாடிய பாடல் ஒளிபரப்பப்பட்டுட்டு வருது. அந்த வேளையில பக்தர்கள் மட்டும் இல்லாம அரசு பணியில ஈடுபட்டு இருக்கவங்களும் வணிகத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களும் எழுந்து நின்று மரியாதையும் செய்யறாங்க. சபரிமலை கோவிலுக்கு புனித பயணம் செல்ற பக்தர்கள் இறைவனுக்கு படைக்கிறதுக்கான பொருளை வைக்கிறதுக்கு பயன்படுத்துற பருத்தி துணியில கைகளால தைக்கப்பட்ட 2 அறைகள் கொண்ட பைய பள்ளிக்கட்டு இல்லைன்னா இருமுடின்னு சொல்லுவாங்க. இந்த இருமுடியில பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய நெய்யை வச்சு சுவாமி ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்யப்படுது. சபரிமலைக்கு முதல் முறையா புனித பயணம் செல்ற பக்தர்கள் குங்குமப்பூ நிறம் கொண்ட இருமுடியையும் மத்தவங்க கருப்பு இல்லைன்னா நீல வண்ணத்திலான இருமுடிகளையும் பயன்படுத்துறாங்க. சபரிமலையில இருக்கிற ஐயப்பனை 41 நாட்கள் விரதம் இருந்து வழிபடணும்ன்றது ஒரு நடைமுறையாவே இருந்துட்டு வருது. மணிகண்டனை தீய எண்ணத்தோட புலிப்பால் கொண்டு வரும்படி காட்டுக்கு அனுப்புன ராணியும் அவருக்கு துணை போன மந்திரியும் 41 நாட்கள் ரொம்ப துன்பம் அடைஞ்சாங்க. அந்த நாட்கள்ல அவங்க விரும்பின எதையுமே சாப்பிட முடியாம உடலையும் வருத்திக்கிட்டாங்க. அவங்களோட தீய எண்ணத்துக்கு தண்டனையாவே அந்த நாட்கள் எல்லாமே அமைஞ்சது. கடைசியில காட்டுக்கு சென்று திரும்பி வந்த ஐயப்பன் கிட்ட மன்னிப்பு கேட்டு சரணடைஞ்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் 41 நாட்கள் துன்புற்று இருந்ததை நினைவுபடுத்துற வகையில தான் ஐயப்ப பக்தர்கள் 41 நாட்கள் விரதம் இருக்கிற முறையும் ஏற்பட்டது. அதுக்கப்புறமா அது ஒரு மண்டலமா 48 நாட்களா மாற்றமும் ஆனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.